வணக்கம் மக்களே. இன்னைக்கு வந்து ஆடிப்பெருக்கு, இந்த ஆடிப்பெருக்கு விழா வந்து இதனால கொண்டாடப்படுது. இந்த ஆடிப்பெருக்கு ஆடி பதினெட்டு இதோடைய வரலாறு வந்து என்ன பார்த்தீங்கன்னா வந்து அதாவது மகாபாரத போர் வந்து ஆடி மாதம் முதல் நாள் தொடங்கி பதினெட்டாவது நாள் தான் முடிஞ்சுது. அந்த பதினெட்டு வந்து வெற்றியை அளிக்கக்கூடிய எண் அப்படின்னு சொல்லப்படுது. அது மாதிரி பதினெட்டாம் அந்த ஆடிப்பெருக்குல தான் பாண்டவர்கள் வந்து தன்னுடைய உறவினர்கள் எல்லாருக்கும் திதி கொடுத்த நாள். இந்த ஆடிப்பெருக்குக்கு இன்னொரு மிகப்பெரிய சிறப்பும் இருக்குது. அகத்திய முனிவர் வந்து நதியை வந்து தன்னுடைய கமண்டலத்துல வந்து அடைச்சி வச்சிருப்பாரு. அப்போ அதை அடைச்சி வச்சிருக்கும் பொழுது விநாயக பெருமான் வந்து காக்கை உருவம் எடுத்து அந்த கமண்டலத்தை வந்து தட்டி விட்டுருவாரு. அப்போ வந்து அந்த கமண்டலத்துல இருந்த பொன்னி நதி வந்து பெருக்கெடுத்து ஓடும். அந்த காவிரி வந்து பெருகிய பெருக்கெடுத்து ஓடின நாள் தான் வந்து இந்த ஆடிப்பெருக்கு. அதை தான் அதனால தான் இதை வந்து எல்லா ஆற்றங்கரையிலையும் இந்த விழா வந்து கொண்டாடப்படும்.